Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். SAI MAHIMA Tv நேயர்களுக்கு வணக்கம். சீரடியை விட்டு கிளம்பும் போது ஏன் பாபாவிடம் அனுமதி வாங்க வேண்டும்? எங்கே அனுமதி வாங்க வேண்டும்? இதை பத்தின விவரங்கள் எல்லாமே இன்னைக்கு இந்த சாய் வேதம் பதிவுல நம்ம பார்க்கலாம். அதாவது பாபா தன்னுடைய உருவத்துல வாழ்ந்த காலத்திலும் சரி இன்றைக்கும் சரி, உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்க, நாள்பட்ட நோயில பாதிக்கப்பட்டவங்க, தீர்வே கிடையாது அப்படின்ற அரிய வகை வியாதியால அவதிப்பட்டவங்க பாபாவை பாக்குறதுக்காக, அவருடைய தரிசனத்தை வந்து வாங்கறதுக்காக, உடல் நலம் பூரணமா குணமடையறதுக்காக ஷீரடிக்கு வருவாங்க. அப்படி வர பக்தர்களுக்கு பாபா அவருடைய அருளை பொழிவாரு. பக்தர்கள் பாபாவினுடைய அருளாசி கிடைச்சதும் அவங்க தங்களுடைய நோயில இருந்து கொஞ்சம் குணமடைஞ்ச உடனேயே பூரணமா குணமடைஞ்சிட்டதா அவங்களே நினைச்சுண்டு பாபா கிட்ட விடை பெற மறந்து அவருடைய அனுமதி இல்லாம ஷீரடியை விட்டு கிளம்பிடுவாங்க. அப்படி பாபாவுடைய அனுமதி இல்லாம ஷீரடியை விட்டு கிளம்பிய பக்தருக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதாவது அப்துர் ரஹீம் சம்சுதீன் ரங்காரி அப்படின்ற முகமதிய பக்தருடைய வாழ்க்கையில பாபா நடத்தின ஒரு அற்புதத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல நைன்டீன் தேர்ட்டீன்ல அப்துர் ரஹீம் வாழ்ந்த தானேல வந்து பிளேக் வந்து வந்தது. தன்னுடைய மனைவி ஒரு மாதமா ஏதோ ஒரு நோயால அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. இதனால அவங்களுடைய தொண்டையும் கன்னமும் வந்து வீக்கமாயிடுச்சு. அதோட அவங்க எதையும் சாப்பிட முடியாத ஒரு நிலை அவங்களுக்கு இருந்தது. அவருடைய மனைவி மருந்து எடுத்துக்கிட்டாங்க. ஆனா அது அவங்களுக்கு எந்த விதத்திலும் உதவல. தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு இந்து மனிதர், அவர் வந்து ஆர்ஜி குப்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வக்கீல். தன்னுடைய மனைவியை வந்துட்டு ஷீரடிக்கு அழைச்சின்னு போகும்படி அவர் வந்து அப்துல் ரஹீம் கிட்ட சொன்னார். அங்க சாய்பாபாவை பார்த்தா நிச்சயமா அப்துல் ரஹீமுடைய மனைவி குணமாயிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அவருக்கு கொடுத்தாரு. குப்தா சொன்னதை கேட்டதுக்கு அப்புறமா இந்த தம்பதியினர் ஷீரடிக்கு புறப்பட்ட போது அவருடைய மனைவியால எதையும் வந்துட்டு விழுங்க முடியல. ஆனா இகட்பூரி அப்படின்ற அந்த இடத்த வந்து அடைஞ்ச உடனேயே அவங்க வந்து டீ வந்து அவங்களால குடிக்க முடிஞ்சது. அதே போல நாசிக் அடையும் போது அவங்க சாப்பிட வந்து துவங்கினாங்க. அவங்க சீக்கிரமா குணமடைவாங்க அப்படின்றதுக்கான ஒரு நல்ல அறிகுறியா இருந்தது. ஷீரடி வந்த உடனேயே அப்துல் ரஹீம் என்ன பண்றாரு அப்படின்னா நேரா வந்து பாபாவை பாக்கறதுக்காக மசூதிக்கு போறார்.
சாய்பாபாவை பாக்குறாரு, அவரை வணங்குறாரு. சாய்பாபா தாங்கிட்ட நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறார். அதே மாதிரி ஏன் வந்திருக்கீங்க அப்படின்றதையும் கேக்குறார். அதோட தன்னுடைய மனைவிய மசூதிக்கு அழைச்சிட்டு வர சொல்றாரு பாபா. அப்துல் ரஹீம் அவருடைய மனைவிய மசூதியுடைய படிகளின் மேல வந்து ஏற்றினாரு. பாபாவை பார்த்தோடனே அந்த அம்மா வந்து பாபாவை வந்து வணங்குறாங்க. பாபா தன்னுடைய கைய வந்து அந்த அம்மாவுடைய தலையில வச்சு குதா அச்சா கரேகா அப்படின்னு சொல்றார். அதாவது கடவுள் வந்து சரியாக்குவாரு அப்படின்னு சொல்றார். பாபா ரஹீம் கிட்ட தட்சிணை எதுவும் கேட்காமலேயே அவரே ஒரு ரூபாய் நான்கு அணா வந்து கொடுத்தாரு பாபா கிட்ட. அதை வந்து பாபா ஏத்துண்டாரு. அதோட பாபா வந்து அப்துல் ரஹீமுக்கு ஊதியையும் கொடுத்தார். இந்த தம்பதியினர் அங்க வந்து ரெண்டு மணி நேரம் இருந்தாங்க. தன்னுடைய மனைவியுடைய வீக்கம் வந்து சீக்கிரமா குறைய ஆரம்பிச்சது. அதனால சாய்பாபா கிட்ட விடை பெறாமலேயே அவங்க வந்துட்டு பாபாவுடைய அனுமதி கேட்காமலேயே ஷீரடி விட்டு கிளம்பிட்டாங்க. பாபா இந்த தம்பதியினரை அங்க வந்து தங்க சொன்னார். ஆனா குணமாகினதுக்கு அப்புறமா அவர் தன்னுடைய மனைவி மற்றும் ரெண்டு வயசு மகன் வந்து இருக்காரு. இவங்க வந்து அங்க எதுக்கு வந்து தங்கணும் அப்படின்ற அந்த அவருக்கு விருப்பம் இல்லாம இருந்தது. தான் அறியாத இடத்துல தேவையற்ற அளவு நேரம் வந்துட்டு இருக்க அவரு விரும்பல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த டோங்கா வண்டி இன்னும் அந்த கிராமத்திலே இருந்தது. அதனால அதுல ஏறி அவங்க கோப்பர்கானுக்கு வந்து திரும்ப போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சுமார் ஒரு ஆறு மைல் தூரம் வந்து போயிருப்பாங்க. பாதி வழியிலேயே டோங்காவுடைய முன்கூடு வந்து உடைஞ்சு அவங்க சாலையில வந்து சிக்கிக்கிறாங்க. இரவு பத்து மணிக்கு சாலையில போக்குவரத்து எதுவுமே இல்லை. அவங்க அந்த கடினமான இரவுல மேற்கொண்டு போகவும் முடியல, இல்ல வந்து பின்னோக்கியும் நடக்கவும் முடியல. சாலையில நின்னுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ஆபத்தா இருந்தது. இரவு நேரத்துல நெடுஞ்சாலைகள்ல திருடர்களுடைய பயம் வந்து ஒரு பக்கம் இருக்கும்போது இரவினுடைய அந்த வானிலையும் ரொம்ப வந்து மோசமா இருந்தது. அவங்க சாய்பாபாவுடைய வார்த்தைகளை கேட்காம போனதுக்கு ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. ரெண்டு மணி நேரம் இப்படியே போச்சு. அதுக்கப்புறமா அவங்க ஒரு வண்டியினுடைய சத்தத்தை வந்து கேட்டாங்க. அதோட ஒரு குரல் கேட்டது. தானேவில இருந்து வந்த மனிதர் யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் வந்து அவங்களுக்கு கேட்டது. ஒரு டோங்கா அவங்கள நோக்கி வந்தது. அந்த கூப்பிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தா அந்த டோங்காவுடைய ஓட்டுநர். அவர் தான் வந்து கூப்பிடுறார். அப்துல் ரஹீம் தானேலிருந்து நான் தான் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்றார். அவங்களுடைய நிலைமையை வந்துட்டு எடுத்து சொல்றாரு அந்த டிரைவர் கிட்ட, அதாவது அந்த டோங்கா ஓட்டுநர் கிட்ட வந்து சொல்றாரு. அதே மாதிரி இவர் கேக்குறாரு, அப்துல் ரஹீம் கேக்குறாரு, எப்படி இந்த மாதிரி வித்தியாசமான நேரத்துல இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு அந்த ஓட்டுநர் கிட்ட கேக்குறார்.
அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சாய்பாபா தான் வந்து அனுப்புனதா சொல்றார். உடனே ரஹீம் வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த ஓட்டுநர் வந்துட்டு உங்களை கூப்பிடறதுக்கு தான் அப்படின்னு சொன்னார். அதனால அப்துல் ரஹீம் குடும்பத்தினர் டோங்காவில ஏறி திரும்ப வந்து ஷீரடிக்கே போயிட்டாங்க. அவங்க அங்க போகும்போது ஒரு மணி இல்ல ரெண்டு மணிக்குள்ள இருந்தது. பாபா இவங்களுக்காக மசூதியினோட வாசல்லையே வந்து காத்துட்டு இருந்தார். பாபாவுக்கு எவ்வளவு கவலையாவும் அக்கறையாவும் இருந்திருந்தா அவர் தன்னுடைய பக்தருக்காக வாசல்லையே அத்தனை நேரத்துக்கு வந்து அவர் காத்துட்டு இருந்திருப்பார். அவங்கள பார்த்த உடனே பாபா என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு அனுமதி இல்லாம நீங்க கிளம்பிட்டீங்க, அதனால இந்த பிரச்சனை வந்து நடந்தது அப்படின்னு சொன்னார். ரஹீம் அதை ஒத்துக்கிட்டு பாபா கிட்ட மன்னிப்பு கேட்டார். அவர் ரஹீம் குடும்பத்தினரை மசூதிக்கு பக்கத்துல வந்துட்டு இரவுல வந்து தங்க வச்சார். அதுக்கப்புறமா பாபா அவர் வந்து வழக்கமான தியானத்துக்கு போயிட்டார். காலையில பாபா பிக்ஷை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சில ரொட்டியும் காய்கறிகளுடன் திரும்பினார். அதுல இருந்து ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிறத வந்து ரஹீம் குடும்பத்தினர்கிட்ட கொடுத்துட்டார் பாபா. இத வாங்கினதுக்கு அப்புறமா ரஹீம் அவர்களுடைய மனைவியால அந்த உணவு வந்து சாப்பிட முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இல்லையா? இப்ப பாபா கொடுத்த அந்த பிக்ஷையில இருந்து வந்து அவங்க நல்லா வந்து சாப்பிட முடிஞ்சது. அதுக்கப்புறம் பாபா அவங்கள அனுமதித்து வந்து அனுப்பி வச்சார். இது ஷீரடியில ரஹீமுடைய ஒரே பயணம். ஆனா அது தன்னை வந்து சாய்பாபா கிட்ட திடமா வந்து நம்ப வச்சது. இதுதான் பாபா அப்துல் ரஹீம் குடும்பத்தினருக்கு செஞ்ச அற்புதம். சரி, இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சாய் வேதம் என்ன சொல்கிறது? பாபா தன்னுடைய பக்தர்கள் கிட்ட நான் ஷீரடியில இல்ல இந்த உடல்ல மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயும் இருக்கேன், நீங்க என்ன நினைக்கும் போதெல்லாம் நான் உங்க கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்படி ஒரு வாக்கை கொடுக்கிற ஒரு குருநாதர் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சதே நம்முடைய சௌபாகியம்தான். இப்படி என்னைக்குமே அவருடைய பக்தர்களை தன்னுடைய நெஞ்சில சுமக்கிற நம்முடைய குருவான சாய்நாதர் சொல்றத நாம நிச்சயம் கேட்டு நடந்துக்கணும் அப்படின்றதுதான் இந்த அற்புதத்திலிருந்து நமக்கு புரியுது. பாபா சில நேரங்கள்ல நம்மள வந்து எச்சரிக்கை கொடுத்தாரு அப்படின்னா அதை ரொம்பவும் கவனமா நம்ம எடுத்துக்கணும். அசாதாரணமா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப கவலைக்கிடமா இருக்கும் அப்படின்றத இந்த கதை நமக்கு உணர்த்துது. அதனாலதான் பக்தர்கள் எப்பவும் ஷீரடிக்கு வந்தாலும் கிளம்புறதுக்கு முன்னாடி பாபா கிட்ட ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டு கிளம்பணும். சமாதி மந்திருக்கு போய் பாபா கிட்ட சொல்றதுக்கு நேரம் இல்ல அப்படின்னும் போது துவாரகாமாயுடைய பின்புறத்துல இருக்கிற முக் தர்ஷன் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு போயிட்டு பாபாவை தரிசனம் செஞ்சுட்டு அவர்கிட்ட அனுமதி வாங்கினதுக்கு அப்புறமா கிளம்புறது நல்லது. அங்க சமாதி மந்திர்ல இருக்கிற பாபாவை தொலைவுல இருந்து பாக்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இடம்தான் இந்த முக் தர்ஷன் அப்படின்ற இடம்.
அங்க பாபாவை பாக்குறதுக்கு கால தாமதம் எல்லாம் ஆகாது. நிமிஷத்துல வந்து பாபா வந்து தரிசனம் பண்ணிடலாம். அங்க பாபா கிட்ட இது போல குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் வந்துட்டு நல்லபடியா வந்து வீடு திரும்ப பாபா அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு கிளம்பணும். அதே போல முக்கியமா இதை பண்ணணும். பக்தர்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற பாபாவுக்கு மட்டை தேங்காய் சமர்ப்பணம் செஞ்சுட்டு கிளம்புறது ரொம்ப நல்லது. நிச்சயமா பாபா நம்முடைய கோரிக்கைகளை அதற்கான நேரம் வரும்போது நிறைவேற்றி கொடுப்பாரு. அவர்கிட்ட நாம வச்ச கோரிக்கைகளை நாமளே மறந்துட்டாலும் பாபா அதை என்னைக்குமே மறக்கிறது கிடையாது. சில வழிமுறைகளை நாம சரியா பின்பற்றினோம் அப்படின்னா அதற்கான பலனை பெருமளவுல நாம அனுபவிக்கலாம் அப்படின்றதே இந்த கதையினுடைய சாராம்சம். மீண்டும் அடுத்த சாய் வேதம் பதிவில் சந்திப்போம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஜெய ஜெய சாயி கருணா சாயி, ஜெய ஜெய சாயி கருணா சாயி, பரபிரம்மமாக விளங்கிடும் சாயி, பரபிரம்மமாக விளங்கிடும் சாயி. ஜெய ஜெய சாயி கருணா சாயி. வரம் வேண்டி வருவோர்க்கு கரம் நீட்டும் சாயி, வரம் வேண்டி வருவோர்க்கு கரம் நீட்டும் சாயி, கர்ம வினைகளை.